டாஸ்மாக்ல இருக்க ஊழலை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி அங்கேருந்து ஒரு நூல் எடுத்து நேரா கயாடு லோகர் காலுக்கு கீழே கிடக்குறாங்க. இப்ப டாஸ்மாக்ல இருக்க அந்த ஹாட் டாபிக் இப்ப யார் தெரியுமா? கயாடு லோகர் தான். அந்த 1000 கோடி ரூபா ஊழலோ, இல்லை தப்பிச்சு போன அந்த ஆகாஷ் பாஸ்கரனோ, இல்லை ஜூஜுவோ, இல்லை இந்த இன்னொருத்தர் ரித்தீஷ், இவங்களோ அவங்கள பத்தி எவனுமே இப்ப கவலைப்படல சார். ஒரு மெயின் விஷயம் உள்ளுக்குள்ள பயங்கரமா சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு நைட்டுக்கு 35 லட்சமாம்ல அப்படிதான் பேசுகிறாங்க. அது உண்மையா இல்லையான்னு இப்ப இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியணுமா? அதையும் எப்படி சொல்றாங்க? ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, நைட் பார்ட்டி நடக்குது. அந்த நைட் பார்ட்டிக்கு எக்ஸாக்ட் அதே பிசிக்கு, அதே அளவு தைஸு, இந்த பிசிக்கோட ஒரு உருவம் கார்ல அறகுற ஆடையோட வெளியில வருது. எப்படி சொல்றாங்க தெரியுதா இல்லையா? ஆள் யாருன்னு தெரியாது, அவங்க தானான்னு கன்ஃபார்ம் பண்ணவும் இல்லை. ஆனா அவங்க தான் கயாடு லோகர் தான். கயாடு லோகர் ஒரு வேளை வந்திருக்கலாம், வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஆகாஷ் பாஸ்கரனோட படமே 2 படத்துல கமிட்டா, சிம்பு 49 ஒண்ணு, அது இல்லாம இந்த இன்னொரு படம் இட்லி கடையா ஏதோ ஒரு படம், அதுல வந்து 2 படத்துலையும் வந்து ஆளு கமிட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம தெலுங்குலையும் வேற லெவல்ல வந்து பெர்ஃபார்ம் இப்பத்தான் வந்துச்சு அந்த புள்ள டிராகன் தந்த தேவதை. பிப்ரவரி 21, 22 தான் ரிலீஸே படம். அப்ப வந்து எல்லாத்தையும் அந்த படத்துல அந்த படத்தோட ஹீரோவோ இல்லை அதுக்கு முன்னாடி 2 ஹீரோயின் இருக்கு அனுபமா, அதை பத்தியெல்லாம் ஒரு பய பேசல. படம் பூரா அந்த புள்ள தான் இருந்துச்சு. அதுக்கான மார்க்கெட்டு இப்போ ரொம்ப பயங்கரம். ஆகாஷ் பாஸ்கரை இன்வைட் பண்ணியிருக்கலாம், அது யாருக்கு தெரியும், இன்வைட் பண்ணியிருக்கலாம், அவங்களும் போயிருக்கலாம், ஏன் காசு கூட கொடுத்துருக்கலாம். 35 லட்சம் இல்லை அப்படின்னாலும் ஒரு 25, 15, 10, ஏன்னா அவங்க ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. எப்பா எல்லாத்துக்குமே அவங்க விலை. எங்கேயாச்சும் ஒரு இடத்துக்கு ஒரு திறப்பு விழாவுக்கு போகிறாங்க, இல்லை ஒரு கெஸ்டாக போகிறாங்க, இல்லை வேற ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க. இது எல்லாத்துக்குமே அவங்க ஒரு மெனு கார்டு வச்சுருப்பாங்க. அந்த மெனு கார்டில் அவங்க அடிச்சு வாங்கலை, மிரட்டி வாங்கலை, லஞ்ச பணம் கிடையாது, அவங்க சம்பாதிக்கிறாங்க. அது கணக்கு இது வரைக்கும் அதுக்குள்ள போயிட்டாங்க சார். இப்போ நம்ம போனோம்னா கல்யாணத்துக்கு இல்லையானத்துக்கு இல்லை வேற ஏதாவது போனால் நமக்கு ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க, ஒரு இந்த பிளான் சீடு கொடுப்பாங்க, இல்லைன்னா குறைஞ்சபட்சம் ஒரு தேங்காய் பையனாலும் கொடுப்பாங்க. நம்ம ரேஞ்சுக்கு அவ்வளோதான், அவங்க ரேஞ்சுக்கு லூயிஸ் விட்டான். அதுவும் உண்மையா பொய்யான்றது தெரியாது. இது எல்லாத்தையும் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. ஆனா சம்மந்தப்பட்டவங்க அவங்க ஜாலியா அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதான் அதை இதுக்குள்ள கோட்டு விட்டு ஒண்ணும் கிடையாது, ஒரு ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங். இப்போ இந்த பாகிஸ்தானுக்கு ஒரு புள்ள இது உளவு பார்த்துச்சுன்னு சொல்லி அவங்க கூட பழக்க வழக்கத்துல இருந்தாங்கன்னு சொல்லி ஒரு புள்ளைய தூக்கி உள்ள போட்டிருக்காங்க இல்ல, ஜோதி ராணின்னு பேரு. அட்லீஸ்ட் அந்த புள்ள மேல சந்தேகப்படுறதுக்கு ஏதோ ஒரு சின்ன காரணம்னாலும் இருந்துச்சு அவங்களுக்கு. அந்த பாகிஸ்தான் எம்பசி கூட அவங்க கூட நின்று எடுத்துக்கிட்ட போட்டோ, வாட்ஸ்அப் சாட்டு, லோக்கு எல்லாம் இருக்கு. ஆனா இதுக்கு எந்த விதமான, அதாவது ஒரு வேலை இருக்குமோ அதுவாத்தான் இருக்கும். இவ்வளவு பெரிய தொடை இப்ப யாருக்கு அப்படித்தான் சார் இவங்க ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்திருக்காங்க. அது வந்துட்டு போயிட்டாங்க. அதான் சொல்றேன், வர்றதுக்கான காரணம் வந்திருக்கலாம். ஆனா அவங்களுக்கு இந்த டாஸ்மாக் ஊழலுக்கு என்ன சம்பந்தம், ஏன் இங்க போறாங்கன்னு புரியல. இப்போ டாஸ்மாக் ஊழல் காசாவே இருக்கட்டும், அது ஆகாஷ் பாஸ்கரை வச்சு படம் எடுக்கட்டும், அதுல நடிச்சான்ற ஒரே காரணத்துக்காக சிவகார்த்திகேயன் தூக்கி உள்ள வைக்க முடியுமா? இல்ல சிம்புவத்தான் தூக்கி உள்ள வைக்க முடியுமா? இல்ல தனுஷை தூக்கி உள்ள வைக்க முடியுமா? யோசிச்சு பாருங்கள. இவங்க எது கூட எதை கனெக்ட் பண்றாங்க? நடிக்கிறது அவன் தொழில், அதுல அவன் ஏதாவது கருப்பு பணம் வாங்கியிருக்கானா சம்பளமா பேசி, இல்ல வேற ஏதாச்சும் பண்ணியிருக்கானா? கருப்பு பணமே வாங்கியிருந்தாலும் அது வேற கேஸு, அதுக்கும் டாஸ்மாக்கு சம்மந்தமே இல்லை. என்னமோ இவங்கெல்லாம் தனுஷு சிம்புவும் சிவகார்த்திகேயன் இது இந்த அது பண்ண லோகர், அதுவும் கயாடு லோகர், அதுவும் எல்லாம் ஒன்னா சேர்ந்து டாஸ்மாக் காசை எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணலாம் டிஸ்கஷன் பண்ணி செலவு பண்ண மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க சார். இதெல்லாம் எதுக்காக அதை இழுத்து உள்ள விடுறதுன்னா, நமக்கு ஒரு எந்துவை வந்து கிளப்பி விடுறது தான். உண்மையிலே அவங்களுக்கும் இதுக்கும் அவங்க யாரு காசு கொடுத்தாலும் நடிப்பாங்க. ப்ரொடியூசரா உள்ள வந்து, ஏன்னா சார் மறைஞ்சு மறைஞ்சு அவன் எடுக்கிறதுக்கு ஒன்று ஸ்பை கேமரா வச்சு எடுக்கல sir, shooting spot, registered company, பணம் உடனுக்குடனே. இப்போ உங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கு, அதனால அவனை தூக்கி போட்டு நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். அவனை கூப்பிட்டு கேட்கலாம், உனக்கு ஏது ஒரே நேரத்தில் 500 கோடி ரூபாய் எங்கேருந்து சம்பாதிச்ச, உனக்கு எப்படி 500 கோடி ரூபா வந்துச்சு, எவ்வளோ ஒருத்தன் ஏதோ ஒரு வழியில உனக்கு கொடுத்துதான் இதை செலவழிக்க சொல்லியிருக்கான், அருணாச்சலத்தோட அப்பா யாரு அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட்டு வச்சு மிதிச்சு அவன்கிட்ட இருந்து உண்மையை தாராளமா வாங்கலாம். ஆனா சம்பந்தமே இல்லாம இவங்களை உள்ள கோட்டு விட்டு வேடிக்கை பார்க்கறது எதுக்கு சார்? நிறைய அதான் உண்மையிலே சார் பர்சனலா வந்து அவன் செலவு பண்ண அந்த சம்பவத்துல ஈடுபட்டவங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அவங்க ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் முறையிலையோ இல்லை பிஸ்னஸ் டைப்லையோ ஏதோ ஒரு இதுல ஒரு என்ன சொல்லுவாங்க, அதுக்கு பேர் என்னமோ அட்ஜஸ்ட்மெண்ட்னு சொன்னா தப்பா போயிடும், ஒரு காம்ப்ளிமெண்ட்னு வச்சுக்குவோம், காம்பன்சேஷன் வச்சுக்குவோம். அதுக்காக அவங்க வந்துட்டு போறாங்க. இவங்க போற இடம் வர்ற இடமெல்லாம் வந்து புலனாய்வு பண்ணிட்டா போவாங்க. யோசிச்சு பாருங்க. உனக்கு எங்க அது, அதாவது சம்பளம் ஒருத்தன் கொடுக்குறான், உனக்கு எங்க இருந்து காசு வருதுன்னு எவனாச்சும் ஒருத்தன் கேட்பான். சம்பளம் வாங்குற, நான் உழைக்கிறேன், நான் சம்பளம் வாங்குறேன், அந்த காசை அந்த நாய் எப்படி கொடுத்தா எனக்கு என்ன?
அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இத்தனை நாள் நீங்க அப்ப இத்தனை நாள் அவன் பட பூஜை போட்டான், எல்லாம் பண்ணிட்டான், செஞ்சான். அப்ப எல்லாம் ஒண்ணும் பண்ணாம அப்பயே டவுட் வந்துருக்கும். அப்படி என்னத்து நீங்க வேலை பார்க்குறீங்க? இவ்வளவு ஓப்பனா அவன் ஒன்றும் மறைச்செல்லாம் வைக்கல, இவ்வளவு ஓப்பனா ஒரே நேரத்துல இவ்வளவு வேலையில பாக்குறேன், செஞ்சிருக்க வேண்டியது தானே. அட்லீஸ்ட் அந்த டாஸ்மாக்கு அவனுக்கு இருக்கிற கனெக்ஷனையாவது கண்டுபிடிச்சாங்களா? நிறைய டாக்குமெண்ட் மாட்டி பணம் இருக்குன்னு தெரியும். அந்த பணம் எப்படி வந்துச்சுன்னு முதல்ல அவன்கிட்ட நம்ம கேட்கணும். அவன் தான் நமக்கு சொல்லணும், அவன் தான் போலீஸ்க்கு சொல்லணும், ஐயா இப்படிலாம் பணம் வந்துச்சுன்ட்டு. அவன்கிட்டையும் கேட்கல, இவங்களும் விசாரிக்கல, அவன் கையிலையும் சிக்கல, அவன் தப்பிச்சு வெளிநாடு ஓடி போயிட்டான். வந்தவன் போனவன் வீட்டுக்கு வந்தவன் போனவன் இந்த பிகைண்ட் உட்ஸ் இந்த கலாட்டாலெல்லாம் வீடியோ எடுப்பாங்க இல்ல, அதை போயிட்டு எடுப்பாங்க இல்லை போயிட்டு அந்த மாதிரி ஆக்கிட்டாங்க சார் இப்போ விசாரணைய. அந்த அளவுக்கு ரொம்ப டீப்பா இறங்கி இருக்காங்க. ஆனா கதை சொல்றவங்களெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. எப்படித்தான் இப்படி யோசி பேசாம நீங்களும் ஆகாஷ் பாஸ்கர் கதை சொல்லியிருந்தீங்கன்னா அவன் ஒரு 500 கோடி ரூபா கொடுத்துருப்பார்ல. யூடியூப்ல உட்காந்து சொல்லி வெறும் 5000க்கு பேசிக்கிட்டு இருக்கீங்களப்பா அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. பரவாயில்ல, இனிமேலாவது யாராச்சும் இந்த மாதிரி இருந்தாங்கன்னா முன்ன கூட்டி எல்லாத்தையும் முடிச்சிருங்க. அதான்ப்பா.